உலகத்தின் நன்மைக்காக சுற்றுச்சூழலுக்கு உகந்த ஹைட்ரஜன் ரயில்களை ஏற்றுக்கொள்ளும் முக்கியமான ஐந்து நாடுகள். சுற்றுச்சூழலுக்கு உகந்த பயணத்திற்கு ஏற்ற ஹைட்ரஜன் ரயில்களை பல நாடுகள் ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்துள்ளன. அவை புகைக்கு பதிலாக தண்ணீரை மட்டுமே உற்பத்தி செய்கின்றன. ஹைட்ரஜனில் இயங்கும் பயணிகள் ரயிலை அறிமுகப்படுத்திய முதல் நாடாக ஜெர்மனி உள்ளது. இங்கு கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் ஆல்ஸ்டாம் தயாரித்த கரேடிய ஐலண்ட் ஓடத் தொடங்கியது. இரண்டாவது பிரான்ஸ். அரசின் கொள்கையால் ஹைட்ரஜன் ரயில்கள் பிரான்சின் டீகார்பனைசேஷன் உத்தியின் முக்கிய பகுதியாக மாறும். மூன்றாவது ஜப்பான். எரிபொருள் செல்கள் மற்றும் பேட்டரிகள் இரண்டிலும் இயங்கும் ஹைபரி ரயிலை அந்நாடு உருவாக்கியது. நான்காவது சீனா. ஹைட்ரஜன் ரயில் தொழில்நுட்பத்தில் வேகமாக முன்னேறி வரும் சீனா பல்வேறு நிலப்பரப்புகளில் இயங்கக்கூடிய ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட குதிரைத்திறன் கொண்ட சக்திவாய்ந்த இயந்திரங்களை ஏற்கனவே உருவாக்கியுள்ளது. ஐந்தாவது இந்தியா. இதுபோன்ற ரயில்களை அறிமுகப்படுத்தும் உலகின் ஐந்தாவது நாடாக இந்தியா மாறும். மேலும் முப்பத்தைந்து ஹைட்ரஜன் ரயில்களை இயக்க இந்திய ரயில்வே திட்டமிட்டுள்ளது. இது போன்ற தகவலை தெரிஞ்சிக்க சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பண்ணுங்க.